வணக்கம். மீண்டும் நான் மக்களோடு நாம் Mano. மீண்டும் உங்களை தேடி மக்களோடு நாம் இயக்கம். இன்னைக்கு சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு நவம்பர் 2024 23ஆம் தேதி. இன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இன்னைக்கு தமிழகம் முழுவதும் சிறப்பு கிராம சபை கூட்டம் அப்படின்னு நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. கிராம சபை கூட்டம் அப்படின்னு அறிவிக்கிறாங்களே, கிராம சபை கூட்டம் அப்படின்னா என்ன அப்படின்றத ஆல்ரெடி நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த கிராம சபை கூட்டத்தோட சட்டத்திட்டங்களை போய் நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது, கிராமத்தோட ஆணிவேர் கிராமத்து பாராளுமன்றம் அப்படின்றதுதான் கிராம சபை கூட்டம். என்னடா கிராமத்து பாராளுமன்றம் அப்படின்னா, கிராம சபை கூட்டத்திற்கு முக்கியஸ்தர்கள் மக்கள், மக்களோட அதிகாரம் தான் கிராம சபை கூட்டம். மக்கள் கலந்துரையாடி அந்தந்த பஞ்சாயத்துகளில் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, மக்களுடைய குறைகள் என்ன, அந்த இடத்துல விவாதிக்கக்கூடிய பாராளுமன்றம் தான் கிராம சபை கூட்டம். ஓகே, கிராம சபை கூட்டத்துக்கு இவ்வளவு பவர் இருக்கா? ஒரு கிராம சபை கூட்டத்தோட தீர்மானத்தை ஹைகோர்ட்டே ஏத்துக்கும், அதை எதிர்த்து எந்த வித செயல்பாடும் செய்யாதா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விப்பட்டு, சரி கூட்டம் தமிழகம் முழுக்க நடக்குது. சரி ஓகே, ஒரு கிராம சபை கூட்டம் முறையாக நம்ம ஊர்ல நம்ம இடத்துல, ஏன்னா நம்ம ஊருக்கு ஒரு இயக்கம், நம்ம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். அப்படிங்கும்போது நம்ம ஊர்ல இந்த கிராம சபை கூட்டம் எப்படி நடக்கிறது, முறையா நடக்கிறதா, இப்ப நம்ம கிராம பஞ்சாயத்துல எத்தனை பேர் மக்கள் தொகை, இவ்வளவு மக்கள் தொகை இருந்தா எத்தனை பேர் கூடணும் அப்படின்றதெல்லாம் இந்த கிராம சபை கூட்டத்தை அகராதியில எடுத்து திரட்டி பார்த்து நம்ம கிராம சபை கூட்டத்துக்கு இன்னைக்கு நான் போனேன். முதல் முறையாக கிராம சபை கூட்டத்துல போய் ஒரு கேள்வி எழுப்புகிறேன். என்ன கேள்வி எழுப்புறேன் அப்படின்னா, இந்த கிராம சபை கூட்டத்துல வடகரையாத்தூர் பஞ்சாயத்துல 200 பேர், குறைஞ்சபட்சம் 200 பேர் இருந்தால் இந்த கிராம சபை கூட்டத்தை நடத்தலாம், இல்லையே தேதி குறிப்பிடப்படாமல் தள்ளி வைக்கலாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை, ஏன்னா அங்க 200 பேர் இல்லை, கம்மியா இருந்தாங்க, அதனால நான் ஒரு கோரிக்கையை வச்சேன். இந்த ஒரு கேள்வியை கேட்ட உடனே போன் பறக்குது. யாருக்கிட்ட அப்படின்னா, பஞ்சாயத்து தலைவர் கூட ஒரு 4-5 பேர் இருப்பாங்க இல்லையா, 100 நாள் வேலை திட்டத்துல பணித்தள பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில இருந்து அங்கங்க போன் பறக்குது. அந்த 2 பேர் போன் பண்றாங்க, இந்த பக்கம் போன் பண்றாங்க. அடுத்து மக்கள் சாரசாரையா வராங்க. மக்கள்னா யாரு? தாய்மார்கள் மட்டும் சாரசாரையா வந்து கூடுறாங்க அந்த இடத்துல. அவங்கெல்லாம் யாரு அப்படின்னா, இன்று 100 நாள் வேலை திட்டத்தில் கையொப்பமிட்டு இன்று பணிபுரிந்து கொண்டு உள்ளவர்கள். அவங்கள போய் திரட்டிக்கிட்டு வந்து வண்டியை வச்சு கூட்டிகிட்டு வந்து ஆட்களை சேர்த்து 200 பேர் சேர்ந்தாச்சு, நாங்க இப்போ வந்து கிராம சபை கூட்டத்தை நடத்துறோம் அப்படின்றாங்க. சரி ஓகே நடத்துங்க, 200 பேர் வந்துட்டாங்களா, சரி நடத்துங்க. ஆனா இந்த 200 பேர் யாரு? முறையாக 100 நாள் வேலை திட்டத்தில் இப்போ இந்த நேரத்துல பணிபுரிந்து கொண்டுள்ள தொழிலாளர்கள் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ளலாமா, பணிபுரிந்து கொண்டிருக்கிறவர்கள் கலந்து கொள்ளலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க, அரசு அதிகாரிகளும் பஞ்சாயத்து தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, கலந்து கொள்ளலாம், நாங்க தான் வர சொன்னோம், நாங்க அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னாங்க.
ஓகே, இப்ப ஒரு அரசு வேலை, 100 நாள் திட்டம்ன்றது ஒரு அரசு வேலை. அந்த அரசு வேலையை பாதியில் நிறுத்தி வைத்து விட்டு இவர்களுக்கு கூட்டம் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த மக்களை கூட்டிக்கிட்டு வந்து பணிபுரிய வைக்கலாம், பர்மிஷன் கொடுக்கறதுக்கு தலைவருக்கு அதிகாரம் இருக்குது என்று அவர்கள் சொன்னவுடன் இப்படி ஒரு சட்டத்திட்டம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. அப்படி இருந்தால் சந்தோஷம். நீங்கள் தலைவர் அவர்கள் இந்த சட்டத்திட்டத்தின் பிரகாரம் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து நான் கிராம சபை கூட்டத்துக்கு கூட்டு வர்றதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குதுன்னு ஒரு எழுதி கொடுங்க தலைவரை. எனக்கு இந்த ஒரு ஆதாரம் தேவை, எனக்கு இதை பத்தி சட்டத்திட்டம் தெரியல, அப்படி ஒரு சட்டம் இருந்தால் நீங்க லெட்டரைட்டா எழுதி கொடுங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க நான் எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு அந்த அதிகாரம் இருக்குது, கேள்வி கேட்கிற உரிமை உனக்கு இல்லை அப்படின்றாங்க. ஒரு கிராம சபையோட அதிகாரம் என்ன? பொதுமக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அதிகாரிகளும் பஞ்சாயத்து ஊராட்சி நிர்வாகமும் பதில் சொல்லணும். நான் இந்த இடத்துல அந்த கேள்வியை கேட்டேன். என்ன கேள்வி முன்னாடி சொல்லிட்டேன். தற்சமயம் பணிபுரிஞ்சவர்கள் வந்து பணிபுரியலாமா? அங்க கடைசியா பார்த்தா ஒரு 10-20 பேருக்கு தவிர ஒரு 200 பேர்ல 180 நபர்கள் எல்லாம் தாய்மார்கள். அந்த வீடியோ பின்னாடி வரும் பாருங்க, அனைவரும் தாய்மார்கள். அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல. எதுக்குமா வந்திருக்கேன் அப்படின்னா, தலைவர் வர சொன்னாங்க, வந்தோம். சரிம்மா, இங்க போட்ட தீர்மானத்தை பத்தி தெரியுமானா அதெல்லாம் தெரியாது, டீ கொடுத்தாங்க குடிச்சிட்டு கிளம்புறோம். இதுதான் அந்த பகுதி மக்களுடைய நிலைமை. இந்த மாதிரி ஒரு கேள்வியை இவங்க வந்து பங்கேற்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் முன் வச்ச உடனே உடனே தலைவர், பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து அதிகாரிகள் இருந்து டென்ஷன் ஆகுறாங்க. இது இப்படிதான் நாங்க நடத்துவோம், நீங்க எதுக்கு கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு. கேள்வி கேட்கத்தாப்பா நாங்க இருக்கோம், நானும் இந்த ஊராட்சியை சேர்ந்தவனப்பா, நான் ஒரு இயக்கத்தினோட ஒருங்கிணைப்பாளர், அடுத்தது நானும் இந்த பஞ்சாயத்தை சேர்ந்தவன், நான் சமூக ஆர்வலராக அந்த பஞ்சாயத்தில் சேர்ந்த ஒருவனாக போய் நான் கேள்வி கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லக்கூடிய உரிமை கடமை அவங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? அதுதான் என்னோட கேள்வி. ரெண்டாவது எனக்கு இன்னொரு கேள்வி, அரசு வரைமுறையில் இந்த மாதிரி பணிபுரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு வந்து வச்சு கிராம சபை கூட்டம் நடத்தலாமான்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்படி கூட்டத்தை கூட்டி நடத்தி உங்களோட திட்டங்களை தீர்மானம் போட்டு அந்த மக்களுக்கு புரிய வைக்க முடியுமா உங்களால? ஏதாவது அந்த வந்த ஒரு 180 ஒரு தாய்மார்கள் இருப்பாங்க, யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க அங்க என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று. எங்களுக்கே தெரியலீங்க, எங்ககிட்டயே படிச்சு காட்டல. நாங்க முன்னாடி உட்காந்துருக்கோம், வந்தாங்க, நோட் எடுத்தாங்க. கிராம சபை கூட்டத்தில் தீர்மானங்கள் வரிசையா ஊராட்சி செயலர் படிச்சார், இது பண்றோம் அது பண்றோம் அது பண்றோம் அப்படின்னு படிச்சாரு. அதை திருப்பி ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு விவாதிக்க வேண்டிய கடமை கிராம சபை கூட்டத்திற்கு இருக்குது. ஒவ்வொரு தீர்மானத்தையும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மக்கள்கிட்ட கருத்து கேட்கணும், அதுவும் நடக்கல. வரிசையா இத்தனை தீர்மானங்கள் உள்ளது அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு நம்ம அந்த வார்டு மெம்பர்கிட்ட ஒரு 4-5 பேர்த்திட்ட கையெழுத்து வாங்கி தீர்மானம் நிறைவேற்றிட்டா கிராம சபை கூட்டம் முடிங்கிறது. இன்னைக்கு எங்க பஞ்சாயத்தில் மட்டுமா தமிழ்நாடு முழுக்க கிராம சபையோட விதி இதுதானா என்னன்னு எங்களுக்கு டவுட்டா இருக்கு.
அதனால கிராம சபை கூட்டம் என்பது என்ன அப்படின்றது முதல்ல மக்கள் தெரிஞ்சுக்கணும். கிராம சபை தான் ஒரு கிராம பஞ்சாயத்தில் உள்ள மக்களோட அதிகாரம். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கிராம பஞ்சாயத்துல என்னென்ன நடக்கிறதுன்றதை தெளிவாக கேட்டு முறையாக நம்மளோட உரிமையை கேட்டு பெறக்கூடிய இடம். ஒரு கிராம பஞ்சாயத்துல தீர்மானத்தை போட்டா ஹைகோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்டை அதை ஏத்துக்குவாங்க. அந்த சூழ்நிலை இருக்கும் பட்சத்துல கிராம சபை கூட்டத்தை மக்கள் புறக்கணிக்க கூடாது. இதே என்னோட பஞ்சாயத்துல, நான் குடியிருக்கக்கூடிய பஞ்சாயத்துல இன்னைக்கு நடந்த கிராம சபை கூட்டம் முறையற்ற கிராம சபை கூட்டம் என்று எங்களோட மக்களோட நம்ம இயக்கத்தின் மூலியமாக மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்கத்தான் போறோம். மீண்டும் சிறப்பு கிராம சபை கூட்டம் எங்களோட பஞ்சாயத்துல நடக்கணும் அப்படின்றத மாவட்ட ஆட்சியருக்கு தெரிவிக்க தான் போறோம். இப்படி ஒரு கிராம சபை கூட்டம் நடக்கிறதுக்கு நடக்காமையே இருக்கலாங்க. எதுக்குங்க இப்படி ஒரு கிராம சபை கூட்டம்? நான் ஒரு அதிகாரிகிட்ட கேட்டேன், மேடம் என்ன மேடம் இது கிராம சபை கூட்டமா நலம் விசாரிப்பு கூட்டமாமான்னு கேட்டேன். எதுக்காக அதை கேட்டேன்னா, தலைவர் வந்து 5 வருஷம் முடிஞ்சு போறாங்களாம், எல்லாத்துக்கும் பொன்னாடை. யார் யாருக்கு அப்படின்னா, இந்த ரோட்டு வேலையெல்லாம் அரவணைச்சு அப்படின்னா இதுல ஒரு சூட்சம் இருக்கு. அட்டை இருக்கிறவங்க பாதி பேரு, அட்டை இருந்தும் இல்லாதவங்க பாதி பேரு. புரிஞ்சுக்கணும். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அட்டை போட்டு பணம் எடுக்கிறது வேற குரூப். அவங்களெல்லாம் ஆல்டர்னேட் பண்றாங்க பாத்தீங்களா, ஒரு 5-6 பேரு. அவங்களுக்கு சால்வை போட்டு கௌரவப்படுத்துறாங்க. 5 வருஷம் நான் சிறப்பா செயல்பட்டேன், எனக்கு சிறப்பா உறுதுணையா இருந்தாங்க, சிறப்பா கொள்ளையெடுக்க உறுதுணையா இருந்தாங்க தான் இல்லைன்னு யாரும் சொல்லலாம். அவங்களுக்கு எல்லாம் பொன்னாடை போட்டு வரவேற்று ஒரு விழா, அவங்க வந்து ஒரு கிராம சபை கூட்டத்தை திரும்பி உபசார விழாவா மாத்திட்டாங்க. கிராம சபை கூட்டம் கிராம சபை கூட்டமாக நடைபெறவில்லை. கிராம சபை கூட்டம் என்பது முறையாக மக்களுக்கு அழைப்புதல் கொடுக்கப்பட்டு 7 நாட்களோ அல்லது 7 நாட்கள்ல அரசு அறிவிக்கலையா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி முறையா அழைப்புதல் கொடுக்கப்பட்டு அந்த பகுதியில இன்னைக்கு 5000 ஓட்டுக்கு மேல இருக்கிற பகுதியில் 200 பேர் கட்டாயமா கலந்துக்கணும். கலந்துக்க வைக்கிறது பஞ்சாயத்தோட கடமை. இதை செய்யுங்க முறையா ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும் இது செயல்படுத்தணும் அப்படின்றது எங்களோட மக்களோட நாங்க கோரிக்கையை அந்த இடத்துல வைக்க போறோம். முறையா செய்யுங்க, அதுதான் எங்களோட கோரிக்கை. வணக்கம்.